வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் மூட்டு வலிக்கு என்று இரண்டு மூலிகைகளை பார்க்க இருக்கிறோம். அது உள்ளுக்கும் வெளியாகவும் பயன்படுத்துகிற இரண்டு மூலிகைகள். ஒன்று சப்தலை என்கின்ற பிரம்மி வழுக்கை, இன்னொன்று முடக்கருத்தான் அல்லது முடக்கத்தான் என்று சொல்லப்படுகிற ஒரு மூலிகை. நான் சொன்னேன், சப்தலையை பற்றி சொன்னபோது கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம், காலில் பிடிப்பொடு கைகால் எரிவு, மேலிலெழு வாதத்தால் நோவு மலக்கட்டு சோபையும் போம் சீதத்தால் சப்தலைக்கு தேர் என்று தேரையர் சொன்னது சொன்னேன். இன்னொரு மூலிகை தேரையார் வெகுவாக பாராட்டுகிறார். சூளை பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பான், சூளை பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பான், சூளை பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பான், காலை தொடுவலியும் கனமலமும் சால கடக்கத்தான் ஓடிவிடும் காசினியை விட்டு முடக்கத்தான் தன்னை மொழி. முடக்கத்தான், முடக்கருத்தான், முடக்கு அத்தான், முடக்கை அத்து போகச் செய்யும், முடக்கை அறுத்து விடும். அதனால் அதுக்கு முடக்கத்தான் என்று பெயர். கிராமத்தில் என்ன பண்ணுவார்கள், முடக்கத்தான் இலையை கொண்டு வந்து தோசை மாவிலே சேர்த்து கலந்து தோசை சுட்டு சாப்பிடுவார்கள். ரசத்திலே போட்டு ரசம் வைத்து சாப்பிடுவார்கள். சிலர் சாப்பிட முடிந்தவர்கள் அதை அப்படியே இடித்து அரைத்து சாறு எடுத்து குடிப்பார்கள், வலி தாங்க முடியலன்னு. இந்த ரெண்டு மூலிகையில ஒரு பண்பை பாருங்களேன். சப்தலையை பற்றி சொல்லுகிற போது மலக்கட்டு சோபையும் போம் சீதத்தால் சப்தலைக்கு தேர். என்ன போகும்? மலக்கட்டு போகும். காலை தொடுவலியும் கனமலமும் சாலக்கடக்கத்தான் ஓடிவிடும். எது? முடக்கத்தானுக்கு. பாருங்க, மலச்சிக்கலால வருகிற முதல் நோய் எதுன்னா மூட்டு வலி. மலம் நன்றாக நீங்கினால் மூட்டு வலி போயிடும். அதனாலதான் சித்த மருத்துவத்தில் என்ன செய்வோம், மூட்டு வலியிலே வருபவர்களுக்கு முதல்ல ஒரு பேதிகை கொடுத்துருவோம். நல்லா பேதிகாச்சுன்னா பாதி வீக்க மூட்டு வலி ஓடி போயிடும். அடுத்த நாளே ஐயா எவ்வளோ தாவலாம் ஐயா அப்படின்னு சொல்லுவார். மலக்கட்டை அகற்ற வேண்டும். இந்த ரெண்டு கீரை, முடக்கத்தான் கீரை, பிரம்மி கீரை, ரெண்டையும் கொண்டு வந்து சம அளவில் சேர்த்து நன்றாக அரைத்து அதை அப்படியே வதக்கி முட்டியிலே பத்து போட்டு கொண்டு வந்தால் அந்த முட்டியிலே இருக்கிற அசைவுத்தன்மை மீளும், வீக்கம் குறையும், வலி குறையும். உள்ளுக்கு இந்த இரண்டு கீரைகளையும் கொண்டு வந்து சமையலிலே சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். தோசையிலே கலந்து சுட்டு சாப்பிடலாம். ரசத்திலே போட்டு சாப்பிடலாம். சாம்பார் வைத்து சாப்பிடலாம். பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு 3 அல்லது 4 நாட்கள் இதை தொடர்ந்து சேர்த்து கொண்டே வந்தால் இந்த மூட்டில் இருக்கிற வலியும் வீக்கமும் குறைந்து போய்விடும், மூட்டு வலி சரியாகும். இல்லை அது மருந்தாக தான் இருந்தால் பரவாயில்லை என்றால் இந்த இரண்டு இலைகளையும் கொண்டு வந்து நிழலிலே உலர்த்தி சூரணமாக செய்து அந்த சூரணத்தை, சூரணம்னா என்ன, அரைச்சி ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கிட்டால், மாவு சலிக்கிற ஜல்லடையில் சலிச்சு எடுத்தால் அதுக்கு பேர் சூரணம். அந்த சூரணத்தை ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எடுத்து தேனிலே குழைத்து 3 வேளையும் சாப்பிடலாம். சாப்பிட்டால் அந்த மூட்டு வலி குறையும். மேலே அதை தப்பளமாக போட்டாலும் குறையும். இந்த இரண்டு இலைகளையும் சேர்த்து எண்ணெயிலே காய்ச்சி, எந்த ரெண்டு இலை? முடக்கத்தான், சப்தலை, இந்த பிரம்மி வழுக்கை, இந்த ரெண்டு இலையும் கொண்டு வந்து நல்லெண்ணெயை அடுப்பில் ஏற்றி காய்ச்சி இவை இரண்டையும் நன்றாக அரைத்து அதை விழுது போல செய்து அந்த எண்ணெயிலே போட்டு கலக்கி காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கொண்டால் அதை முட்டியிலே தடவி வர, கழுத்து இடுப்பு பகுதியிலே வலியுள்ள இடத்தில் தடவி வர இந்த வலி வீக்கமெல்லாம் குறைந்து வலி குணமாகும். ஒரு சிறந்த மருத்துவ பாகம். நன்றி, வணக்கம்.